Hi friends and family, welcome back to Joshi Garden. நான் உங்கள் ஜோஷி. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம லாஸ்ட் வீடியோவில் வெறும் சேவிங்ஸ் மட்டும் பார்த்தா போதாது, தங்கமும் சேமிக்கலாம்னு சொல்லியிருந்தேன். ஸோ இந்த தங்கத்தை நம்ம சேமிக்கிறதுக்கு ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டீங்கன்னு நினைக்கிறேன். இதுதாங்க சரியான நேரம். இது வந்து தீபாவளி மாதம் இப்போ தொடங்க போகுது. ஸோ இந்த வருஷம் நம்ம ஆரம்பிச்சோன்னா அடுத்த வருஷம் நம்ம முடிக்கலாம். தங்கம் சேமிக்கணுன்ற ஒரு மோட்டிவேஷன் என்ன இருந்தால் மட்டும் போதுங்க, நம்மளால் சேமிக்க முடியும். ஸோ இது பெரிய விஷயம் கிடையாது, பெரிய அமௌண்ட்டெல்லாம் எடுத்து வைக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு நாளைக்கு நம்ம 100 ரூபாய் எடுத்து வச்சோன்னா வாரம் 700 ரூபாய் சேமிக்கலாங்க. அதே போல் மாதம் வந்து நம்ம 3000 ரூபாய் சேமிக்கலாம். ஒரு வருஷம் நம்ம கழித்து பார்த்தோன்னா 365 நாள் 100 ரூபா 100 ரூபா நம்ம எடுத்து வைக்கும்போது 36,500 ரூபா நம்மளால் சேமிக்க முடியும். இந்த 3000 ரூபாவை நீங்கள் மாதம் மாதம் பேங்க்லேயோ இல்லை போஸ்ட் ஆஃபீஸ்லேயோ ஒரு ஆர்டி மாதிரி போடலாம். ஸோ ஆர்டி போட்டால் கூட உங்களுக்கு வட்டி கம்மியாக கிடைக்கும். இதே நீங்கள் வந்து பக்கத்தில் இருக்க ஒரு பவுன் ஷாப்பு, ஜுவல்லரி ஷாப்பில் நீங்கள் போயிட்டு மாதம் மாதம் 3000 ரூபாய் நீங்கள் சேமிச்சுட்டு வந்தீங்கன்னா கடைசியாக 12 மாதம் கழித்து 36,000 ரூபாய்க்கு நீங்கள் சேமித்த ஒரு மாத காசு சேர்த்தே கொடுப்போம் 39,000 ரூபாய். ஸோ இந்த 39,000 ரூபாயில் நம்ம வந்து ஒரு கிராம் 7,000 ரூபான்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து 6,700 ரூபா மேலே போயிட்டுருக்கு, 7,000 ரூபாய் வந்துடுச்சு. ஸோ நம்ம ஒரு 5 கிராம் நகை வாங்கினா கூட 7 5 35,000 ரூபாய். ஸோ கூட வந்து நம்ம செய்கூலி சேதாரம் எல்லாம் போட்டோன்னா தாராளமாக ஒரு 5 கிராம் நகை, அதாவது அரை சவரத்துக்கு மேலேயே நம்மளால் வாங்க முடியும். ஸோ இப்படி நம்ம பிளான் பண்ணி நம்ம சேவ் பண்ணோன்னா நம்மளால் தங்கம் சேமிக்க முடியும். அதே போல் பெரிய பெரிய நகை கடையில் நீங்கள் போய் நகைச்சீட்டு கட்டினீங்கன்னா உங்களுக்கு 11 மாதம் கட்டினாலே போதும், 12 மாதம் கட்ட வேண்டிய அவசியம் இல்லை. கடைசி மாதம் அமௌண்ட்டு அவங்களுக்கு ஃப்ரீயாகவே, அதாவது போனஸ் அமௌண்ட்டாக கொடுத்து, அதுவும் இல்லாமல் நிறைய ஃப்ரீ கிஃப்டெல்லாம் கொடுப்பாங்க. இந்த தீபாவளி மாதம்னும் போது செய்கூலி சேதாரம் கூட நிறைய கடையில் தள்ளுபடி செய்வாங்க. ஸோ நமக்கு வந்து நகைச்சீட்டு தாங்க பெஸ்ட்டு. ஸோ இந்த முறையில் நீங்கள் சேமிச்சிங்கன்னா தங்கமே சேமிக்க முடியலன்ற ஒரு ஃபீலிங்கே வராது. நம்மளாலையும் தங்கம் சேமிக்க முடியுன்ற ஒரு மோட்டிவேஷனோடு நம்ம சேருங்க, நிச்சயமாக தங்கம் வாங்கலாம். நிறைய தோழிகள் வந்து என்னால் 100 ரூபாய் இல்லை 200 ரூபா கூட சேமிக்க முடியும் அப்படின்றவங்க இந்த காலகட்டத்தில் நிறைய தோழிகளை பார்க்குறேன். ஸோ அவங்க வந்து நீங்கள் டெய்லி 200 ரூபா சேமிச்சிங்கன்னா மாதம் 6000 ரூபாய் சேமிக்கலாம். ஸோ நான் இப்போ இதையே சொன்ன மாதிரி ஒரு 2 சீட்டு போட்டிங்கன்னா உங்களால் 5 கிராம் என்னங்க, 10 கிராமுக்கு மேலேயே உங்களால் தங்கம் வாங்க முடியும். இப்போ சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளாலாம் தங்கம் வாங்க முடியுமா அப்படின்னு கேள்வி கேட்டவங்களுக்கெல்லாம் நல்ல பதில் நான் கொடுத்துட்டேன்னா, ஸோ நம்மளாலையும் தங்கம் வாங்க முடியுன்றதை நீங்கள் யோசித்து முறையாக செய்யுங்க, நம்மளால் வாங்க முடியும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஜோஷி கார்டனை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பபாய்.